பதினொன்றாம் நாள் பயிற்சி மகா ரகசியமான பிரபஞ்ச வான்காந்த அணுமின்காந்த வான் அமிர்தம் என்று சொல்வார். வான் அமிர்தம் பிரபஞ்சத்தில் கலந்திருக்கின்ற காற்று மண்டலம், வெப்பமண்டலம், ஆகாயத்தின் அளக்க முடியாத ஆற்றல். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் எல்லையற்ற சர்வ ஈஸ்வரமாக பறந்து விரிந்து கொண்டே இருக்கு. அதனுடைய வேலையை அது செய்யும், ஆனால் அது குறையாது. பல மாற்றங்களால் பல மாறுபாடுகள் அடைந்து விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதனுடைய ஆற்றல் குறைவதே இல்லை. அந்த பிரபஞ்சத்தால் உருவான எண்பத்தி நாலு லட்ச பி ஜீவ பேதங்களுடைய பிரபஞ்ச அணுக்களுடைய கூட்டம் குறைந்து இறந்து விடுகிறது. நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றல், பிராண ஆற்றல் குறைய குறைய நோய்கள் வருகின்றன, பேச்சு குளர்கிறது, பலதரப்பட்ட நோய்கள் எல்லாம் பிரபஞ்சத்தின் ஆற்றல் குறைய குறைந்து அதே இந்த உடம்பு அழிந்து மக்கி அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலோட மக்கி அதனுடைய தாதுக்களாக கலந்து விடுகிறது இந்த பூமியில. கரெக்டா? இதுதான் தத்துவம். அப்ப அந்த பிரபஞ்ச ஆற்றலை குறைய விடாம வைப்பதே வாசி. பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகித்து உடம்பை பளிங்கியாக சூட்சம உடலை அற்புதமாக வைப்பதுதான் பிராண பயிற்சி, உயிர்நாடி பயிற்சி. எல்லா வழியாகவும் நாம் என்ன பண்ற இருத்து கும்பித்தல் என்றால் பிராணனை சேமித்தல் என்று அர்த்தம். பிராணனை சேமிக்கிறேன், செல்கள் அனைத்தும் வியாபிக்கிறேன். அடிவயிற்றுல கும்பிக்கிறேன்னா அடிவயிற்றிலே அளப்பரிய ஆற்றல், அங்கே மூலாதார சக்தி இருக்கிறது, கிட்னியினுடைய ஆற்றல் இருக்கிறது, மூதாதையருடைய ஆற்றல் இருக்கிறது. அந்த அடி வயிறான அந்த வயிறு உலையானது எரியும் பொழுதே சத்துக்கள் பரிமாற்றப்படும், தலைக்கு எனர்ஜி கிடைக்கும், கம்யூனிகேஷன் ஆகும், எல்லா வல்லமையும் அவனுக்கு கிடைக்கும், ஆளுமைத்தன்மை எல்லாமே அந்த கனல் மூலக்கனல் எரியணும். சரியா? இப்ப பிரபஞ்ச பிராண சக்தி அதை இழுக்கின்ற மந்திரங்களை பிரபஞ்ச, பஞ்ச என்றால் ஐந்து மந்திரங்கள், பேஸ் மந்திரா ஐந்து நமச்சிவைய என்று சொல்றோம். கரெக்டா? அந்த பிரபஞ்சத்திலிருந்து அதிர்வுகளை இழுக்கிறதுக்கு எப்படி நம்ம மந்திரத்தை, இடகலைக்கு ஒரு மந்திரம் உண்டு, பிங்களைக்கு ஒரு மந்திரம் உண்டு, நடுநாடிக்கு ஒரு மந்திரம் உண்டு. அகத்தியன் எழுதியிருக்கிறார். பிரபஞ்ச பிராண ஆற்றலை உடம்பிலே இழுத்து வைத்து கிரகிக்கும் பொழுது நம்ம உடம்புலோட பிரா பிரபஞ்ச ஆற்றல் வெளியே பேசுறதுனால போகுது, நடக்கிறதுனால, நினைக்கிறதுனால, சாப்பிட்றதுனால, பலதரப்பட்ட எண்ணங்களால் ஓடிக்கொண்டே இருக்கின்ற வாழ்க்கையினால் பிரபஞ்ச பிராணன் நசிந்து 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 சாவை நோக்கி போகிறது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோக்குள்ளோ நசீதோ அவ்வளோக்குள்ளோ எடுத்து வைக்கணும். உள்ளே எடுத்து எடுத்து வைக்க சமநிலை அடைகிறது. அப்ப சமநிலை அடையும் பொழுது எது பிரபஞ்சத்தில் ஏற்படுகின்ற இடி, மின்னல், காற்று, புயல் மாற்றம் நடக்குது. அந்த மாற்றத்தினால் உடம்பிலே மாற்றங்கள் நடக்கின்றன. அது அமைதியாக இருக்கும் பொழுது நாமும் அமைதியாக இருக்கும். அப்போ எவ்வளோக்கெவ்வளோ பிரபஞ்சத்தினுடைய பிராண ஆற்றல் அதிர்வுகளை உள்ளே கலந்திருக்கின்ற அந்த அணு கூட்டம் மின்காந்தத்தை இழுத்து நாம் சக்கரங்களிலே பிரவேசிக்கும் பொழுது இந்த உடம்பு எப்பொழுதும் அழியாம எப்படி இருக்கும்? பளிங்கு போல இருக்கும். அது அப்பதான் பன்னிரெண்டானே வெளியே போகுது, பன்னிரெண்டு ஆள் உடம்பு எவ்வளோ ஆற்றல் வெளியே போனாலும் அது ஈக்குவலாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா இந்த உடம்புக்கு பிரச்சனை வராது. ஓகேவா? அப்ப பிரபஞ்ச பிராணசக்தியை பஞ்சாட்சரம் வழியாக உடலிலே இணைக்கும் முறை. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எனர்ஜி உள்ள இழுக்கிறதுக்கு என்ன மந்திரம்? இங்குன்னு வரணும். இங்கு உள்ள இணைக்கிறதுக்கு இம்மு. கரெக்டா? உள்ள இணைக்கிறதுக்கு பேர் உள்ளுக்குள்ளே ஜதா ஜதாகதம் செய்வது, கதாகதம் ஜதாகதம் செய்வது இம்மு. மேலிருந்து இழுப்பது இங்கு. அப்ப பிரபஞ்சத்தின் ஆற்றல் இழுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் ரிசீவர் யாரு? தலை. அப்ப தலைக்குள்ள இழுத்தப்பட்ட பிரபஞ்ச ஆற்றலை கண்டத்துக்கு கீழே இந்த உடம்புக்கு பரிபூரணமாக மந்திரத்தின் வழியாக சேமிக்கும் பொழுது நாடி நரம்புகள் சக்கரங்கள் எல்லாம் அதிர்ந்து உறுப்புகள் எல்லாம் சிவந்து அதனுடைய வேலை செய்யும். சரியா? அப்ப இத ஒரு முறை பண்ணுங்க. மைண்டை ஒருநிலைப்படுத்தி மூச்சுல தான் பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க, மூச்சுல தான் பண்ணணும். ஒரு படம் போட்டிருக்கோம். ஒன்று கண்ணு, கண்ணுடைய அந்த விழி வந்து அப்படியே உள்ளே போய் அப்படியே மெருடி உள்ளே பார்த்தோம்னா உள்ளே போய் அடித்து ஒரு அழுத்தம் கொடுக்கும். அது பிட்யூட்டரி தான். சரியா? அப்புறம் மேலே இருக்கிற நோக்கி எடுக்கும்போது பீனியலுக்கு போய் கனெக்ட், ரெண்டுமே அங்கே போய் கனெக்ட் ஆகி மையப்புள்ளியை நோக்கி போகும். காதுனுடைய ச அந்த சவுண்டை உள்நோக்கி செலுத்தும் போது அது மையப்புள்ளிக்கு போகும். கண்ணு, காது, மூக்கு, வாயு கூடும் இடத்திலே அண்ணாக்குள்ளிலே உண்ணாக்கி பார்த்தால் அங்கே அண்ணாமலை உண்ணாமலையான் இருந்து அங்கதான் மையப்புள்ளிலாம் ஜீவன் வீற்று இருக்கிறதுங்கிற ஒரே மையப்புள்ளி. எல்லாத்துக்கும் சேர்ந்த ஃபைவ் சென்ஸுக்கு ஒரு மையப்புள்ளி. சரியா? அப்போ அதனுடைய மையப்புள்ளி ஒரு கிறிஸ்டல் போல இருக்கும். உள்ளுக்குள்ள பிடரியில் ஒரு பாயிண்ட் இருக்கும், மேலே இருக்கும், ஃப்ரண்ட்ல இருந்து இருக்கும். அப்போ இந்த கிறிஸ்டல் போல இருக்கும் உள்ள உள்கதியில் ஒரு பாயிண்ட். அப்போ இது போச்சுன்னா கிறிஸ்டலாக அப்படியே இருக்கும். சரியா? அப்போ இடகளை நாடி ஓடும் பொழுது அதனுடைய மந்திரம், பிரபஞ்சத்தில் இருக்கிற மந்திரம் எப்படி? உயிர் நாடியாக, இடகளை உயிர் நாடியாக ஓடும்போது. அப்ப இடகளை நாடி உயிர்ப்பா இருக்குதான்னு பாக்குறேன், உயிர்ப்பா இருக்கு. அப்ப எப்படி மந்திரத்தை வாசிக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஓம் இருக்கு, சிங் இருக்கு, வங் இருக்கு. சிங், வங், யங், நங், மங், மங்குன்னு சொல்லி பிரீத் பண்ணணும். பாருங்க, ரேசக பூரக கும்பக ரேசக பூரக கும்பக அப்படி இருக்கும். இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா, முத வந்து தலைக்குள்ள அப்படி எனர்ஜியை இழுக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் தலைக்குள்ள சிங்கு வங்கு எல்லாமே தலைக்குள்ள இருக்கும். அப்போ நாசியோடைய முனியில சிங்குன்னு யூஸ் பண்ணலாம், பின்னாடி வந்து மங்கு, இதுக்குள்ளேயே யங்கு, இது வந்து உச்சிக்குழி. அப்போ தலைக்குள்ளேயே நம்ம போய் ஒரு எனர்ஜெட்டிக்கலாக இருக்கிற மாதிரியே நம்ம பண்ணணும். இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்ய வேண்டும். புரியுதா? அப்போ நான் வந்து பின்னாடி இருக்கு, பின்னாடி உள்ள உள்ள இருக்கிறது மங்கு. அப்போ மங்கு, யங்கு, சிங்கு. புரியுதா? இப்போ சிங்கு ஓகேவா? சிங்கு வா மங்கு, காற்று இடைத்த பையிலேருந்து வங்கு வருது. சரியா? அதுக்கப்புறம் பே பேக் சைடு உள்ளுக்கு இருக்க மூலம் மங்கு, பின்னாடி பிடரி வந்து நங்கு. புரிஞ்சு வச்சுங்கய்யா. இப்போ நம்ம இதுக்குள்ளே உடனே அதை நினைக்கணும் இல்லை, உள்ளுக்குள்ளே வந்து புருவ மத்தியை நினச்சி நினச்சி பண்ணாலே அதனுடைய அதிர்வு அதுக்கு போயிடும். அதனால என்ன வேணாம், ஒன்று இந்த காற்றடைத்த பை வங்கு, உள்ளே இருக்கிற உள்நாக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது மங்கு, இந்த நேர் பின்னாடி பிடரிக்கு போனேன்னா நங்கு, யங்கு, சிங்கு, வெப்பசக்தி, அக்னி. சரியா? இது உடம்புக்குள்ள, இந்த தலைக்குள்ள. சரியா? தலைக்குள்ள பிரீத் பண்ணி நான் எனர்ஜி இழுக்கிறேன். முடியும் போது உடம்புக்குள்ள பரிபூர்ணமாக இழுத்து வச்சுக்கிறேன். மேலேருந்து ஒரு கனெக்ட் பண்ணி உடம்புல மூலாதார சக்கரத்தில் நமச்சிவயத்தை கொண்டு போய் கனெக்ட் பண்ண. நமச்சிவயங்கிறது என்ன? பஞ்சபூதங்கள். கரெக்டா? நமச்சிவயம் என்பது பஞ்சபூதங்கள், அதனுடைய அதிர்வுகள், சக்கரங்களை இணைக்கிறதா இந்த மந்திரம். ஓகேவா? எப்படி பாருங்க, ஓம் போட்டிருக்கு ரேசித்தல். ரேசித்தல் தான் ஊதுதல். இப்போ எங்கே ஊதுறேன்? புருவ மத்தி, ரெண்டு கண்ணுக்கு இடையில புருவ மத்திக்கு இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்? ஊதுறேன். ஓம்னு ஊதுறேன். மூச்சு இடகலையில் தான் இருக்குது. கரெக்டா? அப்ப ரேசகம் என்றால் வெளிவிடுதல், வெளிவிடுதல் இல்லை, ஊதுதல். இப்ப மாற்றி சொல்ற ரகசியத்தை ஊதுதல். இனிமேல் ரேசித்தல் என்றால் ஊதுதல், ஒளி விடுவதற்காக ஊதி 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 ஒளி கொடுத்தல். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப எங்க ஊ ஊதுறேன்? உருவ மத்தியில ஊதுறேன். சரிங்களா? அப்போ ஓம் என்று ஊதுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஊதுறது ரேசித்தல். மைண்டு ஊற எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஒரு அழுத்தம் கொடுத்துட்டேன். அடுத்து பூரகம் சிங்கு இழுத்துட்டேன். இழுத்துட்டேன்னா சிங்குன்னு. அடுத்து வங்குங்குது, தொண்டைக்குழியில போய் வங்குன்னு வச்சுட்டேன். வங்குன்னு நினச்சிருக்கேன். சிங்கு வங்கு. அடுத்து யங்கு மேல் நோக்கி அடிக்கிறேன். எப்படி ரேசகம் பண்ணிட்டேன். இங்கே புள்ளி. அடுத்து ந பூரகம் நங்கு, இங்கே பின்னாடி பிடரி. அடுத்து மங்கு கும்பகம். என்ன பண்ணுறேன்? இங்கே இழுத்துட்டு மறுக்கா தொண்டைக்குழியில் மங்குன்னு வச்சுக்கிட்டேன். தொண்டைக்குழியில் இங்கே இது வந்து வங்கு, அதுக்கு தாண்டி உள்ள இந்த உள்நாக்கு இருக்குல்ல அங்கே மூலம். ஓகே, அங்கே வரைக்கும் வச்சுட்டேன். மங்குங்கிறது புரியுதா? உள்ள உள்நாக்கில் அங்கே வச்சுட்டு அடுத்து ரேசிக்கிறேன். அடுத்து மேலே விட்டுட்டேன். புரியுதா? ரேசித்தல் விட்டுட்டாச்சா? அடுத்து ஏன் பூரக. இப்போ உடம்புக்குள்ளே வந்துட்டேன். நல்லா புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு தலைக்குள்ள அண்டத்துக்குள்ள பிரபஞ்சத்தின் மின்காந்த அணுமின்காந்த வான் அதிர்வுகளையும் வான் அமிர்தங்களையும் இழுக்கக்கூடிய தத்துவம் சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொருக்கா கூட சொல்கிறேன். ஓம் ரேசித்தல் இடகளை, இடகலையினுடைய மந்திரம். ரேசித்த, ரேசிச்சுட்டுனா இங்கே வச்சு ஒரு புள்ளி வச்சுட்டேன்.
சிங்குன்னு இழுத்து இது வழியாக இழுக்கிறேன், உணர்றேன், ஹோல்டு பண்ணிட்டேன். ஹோல்டு பண்ணும்போது வங்கு ஃபுல்லாக நிரப்பியது வங்கு, இந்த த்ரோட்லேருந்து இது வரைக்கும் வங்குன்னு நினச்சிட்டேன். யங்கு உள்நாக்கு வழியே விட்றேன் மேலே. ஓகே, யங்கு. அடுத்து பூரகம் பண்ணுறேன், பின்னாடி பிடரியில் வச்சுக்கிறேன், பிடரியில் வச்சுக்கிறேன். வச்சுட்டேன்னா அடுத்து என்ன பண்ணுறேன், மங்குன்னு என்ன பண்ணுறேன் நினைக்கிறேன், கும்பகம் பண்ணுறேன். அந்த உள்நாக்குள்ளே வச்சுட்டேன், உள்நாக்கு தொங்குற இடத்துல வச்சுட்டு கும்பகம் பண்ணிட்டு அங்கேருந்து நினைக்கிறேன். நினைச்சிட்டு எகைன் ஓம் வருது, விட்டாச்சா? எகைன் பூரகம் பண்ணுறேன். யா யா இங்கே வந்துருச்சா? ஃப்ரெண்டு இது ஃபிசிக்கல் பாடிக்கு வந்துச்சு, பாடிக்குள்ளே வந்துட்டேன். யா வா வந்துடுது. ஓகே, பூரகம் பண்ணிட்டேன். ஏன் இழுத்தல் கும்பித்தல் வ ரேசித்தல், சீனு சீ சக்கரத்து வந்து ரேசிக்கிறேன். எடுத்து பூரகம் ம கீழே வந்து அடிவயிறு மணிபூரகத்துக்கு வந்துட்டேன். அது கீழே சுவாதிஷ்டானத்துக்கு வந்துட்டேன். மணிபுர பூரகம் பண்ணிட்டேன். அங்கேயே கும்பிக்கிறேன், கீழே கீழ் நோக்கி கும்பிக்கிறேன் அப்படின்னு இம்முன்னு சொல்லி முடிச்சிடறேன். எப்படி மந்திரம் புரியுதா? இதுதாங்க பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றலை இழுக்கக்கூடிய மகா பிரபஞ்சத்திலிருந்து இங் சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி தலைக்குள்ள கொண்டாந்துட்டேன். வான் மண்டலத்தில் இருக்கின்ற வான் தேவதையினுடைய அதிர்வுகளை வான் அமிர்தத்தை இழுத்து வச்சுட்டேன். உடம்புக்குள்ள இணைக்கணும் அல்லவா? உடம்புக்குள்ள இணைக்கிறதுக்கு தான் ஓம் ஏ வ சி மேன மேலேருந்து அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி நிறுத்தி மூலாதாரத்தை நிறுத்தி இம்னு கனெக்ட் பண்ணுறேன். ஓகேவா? இன்னொரு முறை இடங்களையில சொல்லித்தரேன். ஒவ்வொன்றையும் ரெண்டு முறை சொன்னாதான் உங்களுக்கு விளங்கும். ஓகே, ஓம் இடங்களையில ரேசிக்கிறேன். ரேசிக்கும் போது என்ன நினைக்கிறேன், சிங்கு சிங்கு இதுலயே அடிச்சு சிங்கு என்ன அது வங்கு என்ன அது சிங்குன்னு போய் வங்கு என்ன பண்ணுது நினைக்கிறேன். அப்படியே பரிபூரணமாக ஜஸ்ட்ல வந்து கொண்டாந்து த்ரோட்டில் கொண்டாந்து ஆற்றலை வங்குன்னு நினச்சிட்டேன். கரெக்டா? சிங்கு வங்கு. அடுத்து என்ன பண்ணுறேன், ஒளி உள்ளே விட்றேன். யங்கு மேலே போயிடுச்சு. யங்கு முடிஞ்சோன்னே என்னது பூரகம் பண்ணுறேன். வெளியே விட்டேன்னா நங்குன்னு பின்னாடி வரேன். அடுத்து பின்னாடி வந்தோடனே ஹோல்டு என்னது உள்நாக்கில் போய் கும்பிக்கிற மங்குன்னு. அப்போ உள்நாக்கில் இருக்க என்னுடைய பிரீத் கான்சன்ட்ரேஷன். எகைன் ஓம்னு விட்டுட்டேன், மேலேக்கு விட்டேன். எகைன் நார்மல் மந்திரா ய வ சி ம ந ஹோல்டு, இம்முன்னு வெளிவிடணும். ஹோல்டு பண்ணிட்டு இம்முன்னு க்ளோஸ், அவ்வளோதாங்க. ஓகேவா? டவுட் இருந்தால் கேளுங்க. சரியா? இதே பிங்கலைக்கு சொல்கிறேன். இடதுகளை உயிரோட்டமாக இருக்கும் பொழுது வான் மண்டலத்தில் உள்ள பிரபஞ்ச அணு மின்காந்த வான் அமிர்தம், வான் அமிர்தம்ங்கிறான். அந்த அமிர்தத்தை பஞ்சாட்சரம் கொண்டு இந்த தலையில் இருக்கிற மையப்புள்ளிகளிலே அதை ரிசீவ் பண்ணி உடம்போட இணைக்கிறேன். ஓகேவா? இங்கு சொல்லி இழுத்து நமசிவயத்தினுடைய அடி மாதார சக்கரத்திலிருந்து மேலிருந்து எகரத்திலிருந்து ஆகாயத்திலிருந்து நிலத்துக்கு கொண்டு போய் இம்மென்று கனெக்ட் பண்ணும் பொழுது மூலாதாரத்தில் ஆற்றல் பெருகி இடது நாடியினுடைய உயிரோட்டம் அமிர்தகலையானது அமிர்தமாக இயங்கி அதிலே அதிலே இருக்கின்ற அத்தனை பிரச்சனையும் சரியாகும். சரியா? ஓகேவா? இது இடகலையோட சொல்லிட்டுனா இதே மாதிரி பிங்களை. இப்போ பிங்களையுடைய நாடியானது இயங்கும் பிங்களனுடைய மகா வான் அமிர்தத்தை இழுக்கின்ற மெத்தட் அதே தான். இடம் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, தலைக்குள்ளே இருக்கிற இடம் சொல்லிட்டேன். இது சிங்கோட இடம், இது வங்கோட இடம், இது நங்கோட இடம், உச்சிக்குழி வந்து யங்கோட இடம், உள்நாக்கு இருக்குது மங்கோட இடம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தை அதிர்வுகளை இழுக்கக்கூடிய தலையில் இழுக்கிறேன், அப்புறம் உள்ள சக்கரத்தில் போய் கிடைக்கும். ஓகேவா? இப்போ பின்கலைக்கு சொல்லித்தரேன். ஓம்னு ரேசிக்கணும். ஓம் தான் பிரணவம், மூணு அதிர்வுகள், பிரபஞ்சத்தின் பிராணன் ஒட்டுமொத்த சக்தி ஓங்காரம். அப்போ என்ன பண்ணுறேன்? பிங்கலையில் ஓகே வயித்தை சுருக்கி பிரீத் அவுட் பண்ணிட்டேன், ஒரு புள்ளி. சரியா? ரேசகம் பண்ணியாச்சு. அடுத்து பூரகம் பண்ணுறேன் நங்குன்னு. நங்கு எங்க? பின்னாடி. அதை நினச்சி பூரகம் பண்ணோன்னு கும்பகம் வந்துருச்சு. கும்பகம் வந்தோடனே மங்கு, அப்போ உள்நாக்கில் நினச்சிட்டேன். வந்தாச்சா? அடுத்து சிங்கு வருது. அப்போ ரேசிக்கணும் இந்த இடத்துல. எதில் ரசிக்கிறேன்? கரெக்டாக இங்கே. அடுத்து என்ன பண்ணுறேன்? த்ரோட்லேருந்து நெஞ்சுக்குழி வரைக்கும் வங்கு வரைக்கும் நினச்சிக்கிறேன். நினச்சிட்டு இழுத்தோடனே இழுத்துட்டு காத்த கும்பகம் பண்ணுறது எங்கே? மனசு கொண்டு போய் மேலே உச்சிக்குழியில் வச்சுக்கிறேன். ஓகேவா? உச்சிக்குழியில் கும்பகம் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணுறேன்? ரேசகம் பண்ணுறேன். இங்கே ரேசித்தேன். சரியா? எடுத்து பூரகம். இது யா தானே? பூரகம் பண்ணிட்டேன். கும்பகம் என்னது? வா. கும்பகம் பண்ணியாச்சு வாழ. அடுத்த சி ரேசிக்கிறேன். இங்கிருந்து ரேசிச்சுட்டு வெளியே பூரகம் என்ன பண்ணுறேன்? பூரகம் பண்ணி மணிபுரத்து பண்ணி நினச்சி அடி வைத்து நினச்சி மா நினச்சிட்டு கும்பிக்கிறேன். எங்கே? அடி நான் அடி முதுகில் மூலாதார சக்கரத்தில் போய் நானும் அடிக்குது. அடிச்சிட்டோன்னே ஓகேவா? பிங்களை அந்த புரியுதா எப்படி பிரபஞ்சத்தை நினைக்கிறதுன்னு? இது பன்னெண்டு முறை பண்ணணும். இன்னொருக்கா பண்ணுறேன்.
சிங்கு, வங்கு, கும்பகம், யங்கு. ஓம் ரசிச்சிட்டேன். ஏன் அடுத்து ஏன் வந்தோன்னே கும்பிக்கிறீங்க. வ ரசித்தல், சீலேருந்து ரசித்தல், மேலே அடிவயிறு அப்டமனில் நாபியில் போய் மா விட்டு அது கீழே கும்பிக்கிறேன். கும்பிச்சுன்னா மனசு அங்கே போயிடுச்சா நினச்சி கனெக்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. நல்லா கன்ஃபியூஸ் ஆகணும், பொறுமையாக பண்ணிங்கன்னா அது தெரியும் என்னன்னு. ஏதாவதுன்னா டவுட் கேளுங்க. ஓகே, அடுத்து சுழுமுனை நடுநாடி. நடுநாடி நல்லா தியானம் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஓடுறதை பற்றி நினைக்காதீங்க. தியானம் பண்ணிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு, நடுநாடிங்கிறது என்ன சொன்னேன்? புருவ மத்தி. இந்த புருவ மத்தியிலிருந்து எல்லா ஆற்றலையும் இழுக்கக்கூடிய பாயிண்ட் தான் நடுநாடி. அப்போ புருவ மத்தியில் ரெண்டு ஓடுதா ஓடலையோ நடுநாடியிலே பயிற்சி பண்ணுங்கள். புருவ மத்தியிலே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். என்ன சொல்கிறாங்க? ஓம் ரேசிக்கிறேன். ரசிச்சுன்னா அடுத்து மங்குன்னு என்ன பண்ணுறோம்? பூரகம் பண்ணுறோம். மங்கு எங்கே இருக்குது? உள்நாக்கு. மங்கு மங்குன்னு ஒன்று இழுத்தோடனே கும்பிக்கிறேன். எங்கே? நங்குன்னு கும்பிக்கிறேன். பின்னாடியே அப்படியே பின்னாடி போயிடுச்சு. அடுத்து யங்குன்னு ரசிக்கிறேன். ரசிச்சுட்டு எகைன் வங்குன்னு பூரிக்கிறேன். அதே தான் வங்கு எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். நடுநாடி ரெண்டு பற்றி நினைக்கக்கூடாது. அடுத்து என்ன பண்ண சிங்குன்னு கும்பிக்கிறேன். சிங்கு, அதே சிங்கு கும்பித்தல் நடுநாடியில். எகைன் ரசிக்கிறேன். ஓமு சி பூரக கும்பக நடுநாடி கும்பக வா ய நடுநாடி பூரக ந கும்பக. அப்படியே என்ன பண்ணுறேன்? உள்நாக்கில் வந்து நிறுத்திட்டு நடுநாடியுடைய பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கு நடுநாடி வழியாக உடம்பு பூரா பரவுறதுக்கான நடுநாடி சென்ற நாடியுடைய தியானம் சொல்கிறேன். ரேசிக்கிறேன். புருவமத்தில் ரேசிச்சுட்டேன். பூரிக்கிறேன். மங்குன்னு பூரிச்சு உள்நாக்கில் மங்குன்னு பூரிச்சு அந்த இடத்துல டச் பண்ணது நினைத்து அடுத்த செகண்ட் நங்குன்னு கும்பிக்கிறேன். இந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். நங்கு பின்னாடியில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டுனா அடுத்து என்ன பண்ணுறேன்? யங்குன்னு மேலே ரேசிக்கிறேன். சுக்குள்ள ரேசிச்சுன்னா ரேசிச்சு அடுத்த நிமிஷம் பூரகம் பண்ணுறேன். வங்கு அடுத்து அங்கேயே சிங்குன்னு கும்பிக்கிறேன். அப்போ சிங்குன்னு கும்பிக்கிறது இங்கே அப்படியே கும்பகம் பண்ணி இங்கே நிறுத்திடுறேன். எகைன் என்ன பண்ணுறேன்? ரேசிக்கிறேன். அதே இடத்துல ரேசிக்கிறேன். அப்புறம் சி பூரிக்கிறேன் அங்கேயே. ஓகே, அப்புறம் கும்பகம் பண்ணுறேன். வா நடுநாடி நடுவாக இருப்பதால் எங்கெங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். வா கும்பிக்கிறேன், ரேசிக்கிறேன், பூரகம் பண்ணுறேன், கும்பகம் பண்ணுறேன்.
தலைக்குள்ளே இம்முன்னு சொல்லி முடியும். இவ்வளோதாங்க. அதில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், கொஞ்சம் பார்த்து அந்த எழுதியிருக்கிறத பார்த்து ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஒன்றுமே கிடையாது. பிளேஸ் சொல்லிட்டேன். உடம்புக்குள்ளே இணைக்கிறது இது சுழுமுனை வந்து ஒன்லி தலைக்குள்ளேயே இணைச்சிடணும். ஓகேவா? தலைக்குள்ளே இணைச்சிட்டிங்கன்னா போதும், உடம்புக்குள்ளே ஃபுல்லாக என்ன ஆகும், பரிபூர்ணமாகும். அப்போ மேலேருந்து மங்சிங் பண்ணின்னு பண்ணிட்டு மேலுக்குள்ளேயே சுழுமுனையில் பண்ணும்போது கீழ் நோக்கி போயிடும் இல்லையா? கீழே இருக்கிற உடம்புல இணைக்கிறது அதே மாதிரி சி சக்கரத்தில் இழுத்து பண்ணலாம். எப்படின்னா பாருங்க, ரேசிக்கிறேன் ஓம், பூரகம் பண்ணுறேன் மங்கு, உள்நாக்கில் வச்சு மானா உள்நாக்கம் தொங்குற இடம் இந்திரயோனி வச்சாச்சா. பூரகம் பண்ணிட்டுனா பூரகம் பண்ண அடுத்த செகண்ட் கும்பகமா, அப்போ அழுத்தம் இங்கே கொடுக்குறேன், நங்குன்னு அழுத்தம் இருக்குது, ஒரு வலி இருக்குது. இப்போ ரேசகம் பண்ணுறேன், ரேசகம் பண்ணிவிட்டு அடுத்த செகண்டே பூரகம் கீழே வந்துருச்சு, வங்குன்னு பூரகம் பண்ணுறேன். அப்படியே கும்பிக்கிறேன் சிங்கில் கும்பிச்சாச்சா. எகைன் ஓம் விட்டாச்சு. இப்போ சி வந்து ரேசிக்கிறேன் பாரு, சி உடம்புக்குள்ள பூரகம் பண்ணுறேன், கும்பிக்கிறேன், இங்கே வரைக்கும் கும்பிச்சிட்டேன். வா வருதுல, வா கும்பிச்சாச்சு. ரேசகம் பண்ணுறேன், யா ரேசகம், அப்புறம் பூரகம், அடி முதுகு தண்டு எண்டுனா அப்புறம் கும்பகம் அடி வயிற்றுல நினச்சி அவ்வளோதான். நடு அடியில் ஒன்று இன் பண்ணுறேன், அவ்வளோதாங்க. இது உடம்புக்குள்ளேயே இணைக்கிறது. சுழுமுனை மேலும் பண்ணலாம், கீழும் பண்ணலாம். பண்ணி பாருங்கள். நன்றி.